வணக்கம். இன்று சனிக்கிழமையில் திருமால் திருவந்தாதி கேட்டு திருமாலின் அருளை பெறுவோம். அதுவே பரம்பொருள் அஃதல்லால் மீதம் எதுவும் இல்லை, எத்திக்கும் எட்டி நிற்கும் யாதும் அதுவாகியெல்லாம் ஆக்கியும் காத்தும் பொதுவாய் அமையும் புகழ். புகலிடம் தானாகி புக்கார்க்கு சொத்தாய் தகவான தன்னடிமை தந்தருளி சிந்தை உகக்கின்ற உத்தமன் உள்ளம் புகுந்து உகந்தே உறையும் உறவு, உகந்தே உறையும் உறவு. உறவும் அவனே உடையவன் ஆழ்வான் திறமாய் பெருவெளி தீக்கதிர்விண்மீன் புறத்தே சுழலும் படையென கோள்கள் திறங்கள் படைத்திட்ட தேவே, திறங்கள் படைத்திட்ட தேவே. பாடலை கேட்ட அனைவருக்கும் திருமாலின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.